காலை வணக்கம். இது என்ன? AIR 2024 Madras 274, AIR 2024 Madras 270, D Bright Joseph Church of South India CSI, full bench judgment. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு டிவிஷன் பெஞ்சு வந்து இது வந்து ப்ரைவேட்டு, இந்த டயாசிஸ் நடத்துகிற ஸ்கூல்ஸ் எல்லாம் வந்து தலையிடுறதுக்கு அதிகாரம் இல்லை உயர் நீதிமன்றத்துக்கு. இன்னொரு டிவிஷன் பெஞ்சு இல்லை இல்லை, இது வந்து நிறைய ஹாஸ்பிட்டலு, பள்ளிக்கூடங்கள், நிறுவனங்களை நடத்துறதுனால யார் வேணாலும் ரிட்டு போட்டு அதை சேலஞ்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லின்னு ஃபுல் பெஞ்சுக்கு ஒன்று. ஃபுல் பெஞ்சு வந்து கேட்டகரிக்கலி ஹெல்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இது வந்து அன்எய்டடு ஸ்கூலாக இருந்தாலும் கல்வியும் மருத்துவ சிகிச்சை அளிக்கின்ற பல்வேறு அமைப்புகளை கொண்டு இருக்கிறதுனால அது அவ்வாறு முறையாக நடத்தப்படவில்லை என்றால் உயர்நீதிமன்றம் தலையிட்டு ரிட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஃபுல் பெஞ்ச் ஜட்ஜ்மெண்ட்டு என்ன, இது வந்து நிறைய கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க, என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. இது வந்து அது என்ன டயாசிஸ் விவரம்லாம் போட்டிருக்கு, அது தெரிஞ்சுக்கணும் விரும்புகிறவங்க தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இந்த தீர்ப்பை வச்சு நீங்கள் வந்து மற்ற இதர மத சார்புடைய நிறுவனங்கள் நடத்துகின்ற கல்லூரிகளோ இல்லை மருத்துவமனைகளோ முறையாக நடத்தப்படவில்லைன்னு அதையும் நீங்கள் சேலஞ்சு பண்ணலாம். அதுக்கு இல்லாமல் வேறு இன்னொன்று என்னென்னா, இந்த சாதி சங்கங்கள், இந்த சில அமைப்புகள் வந்து இந்த வணிகர் சங்கம் போன்றவங்கெல்லாம் பல கல்வி நிறுவனங்களை நடத்துதுங்க. அதில் ஏதாவது முறைகேடுகள் இருந்தாலும் நீங்கள் இந்த வழக்குகளை நடத்தலாம். இதுதான் என்னுடைய கருத்து. காலை வணக்கம், நன்றி.